டிக்கெட் கட்டணம் 4,50,000 ரூபாய். ஆனா ஒரு லைட்டு கூட இல்லை மயிலாட், லைட்டு கூட இல்லை. ஏர் இந்தியா விமான நிறுவனத்தை வெளுத்த பெண் பயணி. டெல்லியிலிருந்து டொரண்டோவுக்கு ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் ஸ்ரீதி கார்க் அப்படிங்கிற ஒரு சகோதரி தன்னோட குழந்தைங்களோட டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ளைட்டில் டிராவல் பண்ணதுக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப சூப்பராக வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் அந்த சகோதரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போது ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கக்கூடிய ஸ்ரீதி கார்க் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தானும் தன்னோட 2 குழந்தைங்களும் டெல்லியிலிருந்து டொரண்டோவுக்கு ஏர் இண்டியா விமானத்தில் டிராவல் பண்ணதாகவும், அவங்க உக்காந்துட்டு இருந்த 3 சீட்லையுமே எந்த ஒரு பொருளுமே வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு குறையா சொல்லியிருக்காங்க. சீட்டெல்லாம் அப்படியே லொட லொடன்னு உடஞ்சி போய் கிடந்திருக்கு. ஹேண்டில் கிடையாது, லைட்டும் இல்லை, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டிவி கூட வேலை செய்யலை. ஆக மொத்தத்தில் ஃபோனோட அந்த டார்ச் லைட்டை பயன்படுத்தி தன்னோட குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டதா அவங்க வேதனையோடு பதிவிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நிறைய தடவை அங்கே ஃப்ளைட்டில் இருந்த பணியாளர்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கூட நான் பண்ணேன், ஆனால் அங்கே சரியான எந்த ஒரு பதிலும் இல்லை, ஏன் ரெஸ்பான்ஸே கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 2 குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு 15 மணி நேரம் தாளம் போட்டுட்டேன், எப்படியோ சமாளித்து தரையும் இறங்கவும் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஏர் இண்டியா தாங்கிட்ட வாங்கின டிக்கெட் காசு மட்டும் 1 2 கிடையாதுங்க, 4.5 லட்சம் ரூபா அசால்ட்டாக சொலையாக அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ காசுக்கு அவங்களோட சேவை ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது உண்மை அது கிடையாதே, ரொம்ப படு மோசமாக இருந்தது. இது எனக்கு ரொம்ப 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 மறக்க முடியாத ஒரு ஃப்ளைட்டு அனுபவம் அப்படிங்கிற மாதிரி வீடியோவை எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க ஸ்ரீதி கார்க் அப்படிங்கிற அந்த சகோதரி. ஏர் இண்டியா விமானத்தில் புகார் வர்றது இது வந்து முதல் தடவை அப்படின்னு நம்ம நினைக்கிறது மகா தப்பு. பல தடவை பலவிதமான புகார்கள் வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக கடந்த ஆண்டு கூட விதிமுறைகளை வந்து சரியாக பின்பற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சு விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. அப்போ கூட விமானத்தில் சீட்டு சரியா இல்லை, விமானங்கள் சரியான நேரத்துக்கு இயக்க மாட்டுறாங்க, விமானங்கள் அடிக்கடி சொல்லாம கொள்ளாம ரத்து பண்றாங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பயங்கரமா அபராதம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அதை எதுவுமே பொருட்படுத்தாம ஏர் இண்டியா விமானம் அப்பப்போ சும்மா சொயின்னு பறந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ ஸ்ரீதி கார்க் வெளியிட்ட இந்த வீடியோவும் ஃப்ளைட்டை விட ஜெட்டு வேகத்தில் பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்லேயும் போயிட்டுருக்கு. இதை பற்றின பல விமர்சனங்களையும் சோசியல் மீடியாவில் நம்ம நெட்டிசன்ஸும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இனிமேலாவதோ நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தான் பார்க்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்கோ, அதாவது நம்ம ஊர்ல ரோட்ல ஓடக்கூடிய அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகள் திடீரென்று சாலையில் இயங்கிக் கொண்டிருந்த போது பின் சக்கரம் கழன்று ஓடியது, பேருந்து நிலை தடுமாறியது அப்படின்னால செய்தி நம்ம பார்த்திருப்போம்.
ஆக மொத்தத்தில் பேருந்துகள் கூட ரோட்ல அப்படியே தரையில் ஓடுது, ஏதோ நம்ம சரி பண்ணி கூட நிறுத்திக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் பல ஆயிரக்கணக்கான அடி உயரத்துக்கு மேலே சொயின்னு பறந்துட்டு இருக்கிற இந்த விமானம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டுச்சுன்னா எப்படி காப்பாற்ற முடியும் மயிலாடு, எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த விமான நிறுவனங்கள் வந்து சில பல ஆயிரங்கள் சில பல லட்சங்களுக்கு டிக்கெட்டுகளை விற்று லாபத்தை சம்பாதிக்கிற ஒரு நோக்கத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர விமானத்தை முறையாக பராமரிக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் 4 பேர் 4 விதமாக பேசுறதெல்லாம் என் காதுலயும் விழுந்துச்சு. ஆமாங்க, அது என்ன 4 பேர் 4 விதமானு கேட்குறீங்களா? தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி பல விதமான பாஷைகளில் பேசினாங்க. அதை சொல்ல வந்தேன். ஆக மொத்தத்தில் ஐயா புண்ணியவான்களே, பயணிகளின் நலன் கருதி விமானத்துறை நிறுவனங்கள் அனைவரும் தயவு செய்து விமானங்களை முறையாக பராமரிக்கலாமே அப்படிங்கிற நல்ல விஷயத்தோட இந்த கண்டென்ட்ல இருந்து அப்படிக்கா அபீட் ஆகிற மறுபடியும் வேற ஒரு கண்டென்ட் உங்களை சந்திக்க வரேன். Okay, bye.